இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து ஆடில் வந்து, அதாவது ஆட் சென்டர்னு சொல்லுவாங்க, ஃபேஸ்புக் ஆட்ஸில் வந்து ஆயிரம் லீட் எடுக்க முடியுமா எடுக்க முடியுமா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் ஒரு ப்ராஜெக்ட், அதாவது வந்து ரெண்டு மாதத்தில் ஆயிரம் லீட் எடுத்த ப்ராஜெக்ட். இதில் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக எழுபத்தஞ்சாயிரம் பேர்த்துக்கு வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். அதில் வந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. போஸ்ட் என்கேஜ்மெண்ட்டுங்கிறது வந்து லைக்கு, ஷேரு, கமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம், அதாவது ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. பார்த்தது வந்து எழுபத்தஞ்சாயிரம், ரியாக்ட் பண்ணது வந்து முப்பத்தி ஆறாயிரம் பேர், இப்படி நினச்சிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது லிங்க், வெப்சைட் டிராஃபிக் கொண்டு போகிற லிங்கை கிளிக் பண்ணவங்க, நம்ம ஏதாவது யூடியூப்போ இல்லை லேண்டிங் பேஜோ சம்திங் ஏதாவது வச்சுருந்தோன்னா அது போனவங்க வந்து மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தோரு பேர். லீடாக வந்தது, அதாவது வந்து அவங்க நம்மளுக்கு லீடாக கொடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு. ஸோ கீழே பாருங்கள், கேம்பெயின்ஸ் போயிட்டுருக்கேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ புரிஞ்சுங்களா? இந்த ஒரு கேம்பெயின் வந்து எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் ஃபேஸ்புக்கோட பவர். ரெண்டு மாதத்துக்கு ஆயிரம் லீடு. ஸோ அதை பேசுகிறதுக்கே மூணு மாதம் ஆயிரும். மூணு மாதத்தில் உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் க்ரோவும் உங்களுக்கு marketing நாலேஜும் ஈஸியாக வந்துடும். அதை வச்சு நீங்கள் ஆட்டோமேஷன் பண்ணி உங்கள் பிஸ்னஸ் வந்து க்ரோ பண்ணிகிட்டே இருக்கலாம். So thank you.